ஃபர்ஸ்ட் கிராண்ட் பிக்சர்ஸ் பற்றி சொல்லிக்கிறேன். It's one of the okay, ஒரு ப்ரொடக்ஷன் கூட ஒர்க் பண்ணும்பொழுது அதில் நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் அந்த மாதிரி நிறையா இருந்திருக்கு. But it was one of the most smooth journey எனக்கு கிராண்ட் பிக்சர்ஸ் கூட. அண்ட் அவங்க first production and I think Tamil சினிமாவுக்கு ஒரு நல்ல ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் கிடச்சிருக்கு. அண்ட் அவங்க மூலியமாக தான் எனக்கு அபின் தெரிஞ்சார். அண்ட் அபின் கிட்ட ஒரு சின்ன ஒரு, நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணீங்கனாலே அவரை பிடிச்சிரும். அந்த மாதிரி ஒரு என்னமோ ஒரு மேஜிக் ஒன்று இருக்குது அவர்கிட்ட. ஸோ சிரிச்சு சிரிச்சே நம்மளை எல்லாத்தையும் வாங்கிடுவார் நம்மக்கிட்ட வேலை. ஸோ அண்ட் மெயினாக வந்து எனக்கு ஸ்கிரிப்ட் தான். Because எனக்கு ஸ்கிரிப்ட் அண்ட் டேரக்டர் வந்து கனெக்ட் ஆனால் தான் நான் மெயின் அந்த ப்ராஜெக்ட்குள்ளேயே ஃபுல் ஃப்ளெஜ்டாக வர முடியும். பட் இந்த ஸ்கிரிப்ட் கேட்ட உடனே I was like, எனக்கு மூணு விஷயம் ஃபஸ்ட்டு ரொம்ப பிடிச்சது வந்து அந்த மெடிக்கல் க்ரைம் அப்படிங்கும்போது அதுக்குள்ளே அந்த ரீசனிங், அந்த டெப்த், உள்ளுக்குள்ளே எவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறோங்கிறது ரொம்ப முக்கியம். அது வந்து அந்த டீட்டெயிலிங் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்புறம் அடுத்தது வில்லன், அதுதான் படத்தில் நாங்கள் ஃபுல்லாகவே தேடிட்டு இருப்போம். அண்ட் வில்லன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் எனக்கு ஒரு ரொம்ப பெரிய டவுட் இருந்தது வந்து, ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் மீட்டிங்லேயே சொல்லிட்டாரு நியூ கம் தான் அவர் தான் ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஹீரோவோட பிக்சர் எதுவும் எனக்கு காட்டல. நான் சொன்னேன், ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் அவர் எப்படிங்க இருப்பார் அப்படின்னு கேட்கும்போது, இல்லை சார், கரெக்டாக ஒரு பிக்சர் அனுப்புகிறேன் அனுப்புகிறேன்னு சொல்லிட்டு நாங்கள் சாங்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். எனக்கு பதட்டமாகவே இருந்துச்சு, எங்க நீங்கள் அனுப்புங்க ஹீரோவோட பிக்சர் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் I think photoshoot பண்ண சில பிக்சரும் படத்தில் ஷூட்டிங் ஸ்பாட்டும் எடுத்து அனுப்பிச்சோன்னு தான் பார்த்தோன்னே, அப்பா ஓகே ஏங்க செம ஸ்மார்ட்டாக இருக்காருங்க. That was my immediate response. And next வந்து அஃப்கோர்ஸ் பெர்ஃபார்மன்ஸ். ஏன்னா படத்தை தாங்கி நிற்கிறது ரெண்டு கேரக்டர்ஸ், ரெண்டு எக்ஸ்ட்ரீம் படத்துலையும், even characterisation wise hero and Gowri, இந்த ரெண்டு கேரக்டரையுமே அவங்க அவ்வளோ அழகாக ரெண்டு பேருமே புல் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்க தான் இன்ஸ்பயர் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த த்ரில்லருங்கும் போது அந்த எட்ஜாலே இருக்கு வச்சிருக்கணும். And it's a lovely team. நான் ஒர்க் பண்ணதில் ரொம்ப ஸ்மூத் ஜேர்னி. அண்ட் அபின் வந்து என்ன வேணும்னு தெளிவாக கேட்டு வாங்குகிற ஒரு டைரக்டர்.
நான் டேரக்டராக அவங்கள மீட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த அக்கேஷனில் ஆன் பிஹாஃப் ஆஃப் ப்ரொடக்ஷன் நான் வந்து ரெப்ரசன்ட் பண்ணுறது எனக்கு ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு மொமெண்ட்டாக இருக்குது. ஸோ இதான் என்னால் முடிஞ்சது, என்னோட அறிவுக்கு எட்டின விஷயங்களை நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ ரொம்ப ரொம்ப நல்ல ப்ரொடக்ஷன். ஸோ இந்த மாதிரி ப்ரொடக்ஷன்ஸ் இருக்கும்போது நிறைய இயக்குனர்கள் நல்ல நல்ல படங்கள் கொடுக்க முடியும்.
Then regarding others, so actually ஒரு 2 months முன்னாடி நான் அந்த ஆக்சுவலி உள்ளே வரதுக்கு முன்னாடி இந்த படம் பார்த்தேன். பார்த்துட்டு அப்புறம் தான் நான் டேரக்டர், ஹீரோ எல்லாருமே நான் மீட் பண்ணேன். ஆக்சுவலி எனக்கு நிறைய கனெக்ட் இருந்தது என்னென்னா, ஃபஸ்ட்டு ஜிப்ரான், நானும் அவரும் தேஜா ஒர்க் பண்ணியிருக்கோம். ஓ ஜிப்ரான் அப்போ சூப்பர்னு. அப்புறம் அரவிந்த் சிங் வந்து எனக்கு அருள்நிதி சொல்லிகிட்டே இருப்பார் தேஜா ஷூட்டிங் டைமில், இந்த மாதிரி டைரி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒர்க் பண்ணலாம்னு சொல்லிட்டு இருப்பார். அப்புறம் ஃபைட் மாஸ்டரும் வந்து என் கூட தேஜா ஒர்க் பண்ண மாஸ்டர். ஸோ இது ஆல்மோஸ்ட் ஒரு ஹாஃப் ஆஃப் the team வந்து எனக்கு ரொம்ப தெரிஞ்ச டீம்ன்றதுனால தான் அப்படி படம் பார்க்க ஆரம்பித்தேன். இப்போ யூஸ்வலி எப்படி இருக்கும்னா, புது முகம்னும் போது நம்ம ஒரு இதோட தான் போவோம். அப்படி தான் நானும் பார்த்தேன். பட் பார்த்துட்டு நான் இன்டர்வல்லே சொன்னது என்ன சொன்னேன்னா, இல்லை ஒரு நியூ ஃபேஸ் மாதிரியே இல்லை, ரொம்ப சீசன்டாக ஒரு 3-4 படம் நடித்த மாதிரி இருக்குது பாடி லாங்குவேஜ் எல்லாமே. எனக்கு அடுத்த சர்ப்ரைஸ் என்னன்னா, அவரை நேராக பார்க்கும்போது, ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப மெச்சூர்டாக இருப்பார். ஆனால் அவர் 22 வயசு தான் அவருக்கு. நான் நேரம் பார்க்குற டோட்டலாக வேறு லுக்கில் இருக்கார். அப்புறம் நான் சொன்னேன், இல்லை பிரதர் ரொம்ப நல்லா இருக்கீங்க, கரெக்டான படங்கள் தேர்ந்தெடுத்து பண்ணுங்கள். ஸோ டெஃபினட்டாக நமக்கு வந்து ஹீரோஸ் வேணும். ஏன்னா நான் உங்களுக்கு லாஸ்ட் டைமே சொல்லியிருப்பேன், நான் வந்து கிஷன் வச்சு போனதுக்கு காரணமுமே நிறைய ஹீரோக்கள் தேவைப்படுறாங்க. திரும்ப திரும்ப ஒரு 4 பேர் 5 பேரை வச்சே இருக்கிறவங்களாம் படம் பண்ண ட்ரை பண்ணுறதுனால தான் படங்கள் வரமாட்டேங்குதுன்றனால தான் ஸோ அதுவுமே எடுத்தேன். ஸோ அப்படி வந்து ஒரு புது வரவாக வந்து ஆதித்ய மாதவன் வராரு. ஸோ கண்டிப்பாக உங்களோட ஆதரவு இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா நீங்கள் எவ்வளோ பேரை நீங்கள் லிஃப்ட் பண்ணியிருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். தென் நவீன் ஹரிஹரன் சார் ரொம்ப பேசவே மாட்டார், ஒரு அப்படியே ஒரு சாஃப்டாக ஒரு ஸ்மைல் ஒன்று பண்ணுவார். தென் வந்து ஓப்பனாக இருப்பார். நம்ம எது பேசினாலும் என்ன வேணால் பேசலாம் அவர்கிட்ட. ஆல்மோஸ்ட் நானும் அவர் இப்போ ஒரே ரூம் தான் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கோம் டெய்லி ஒர்க் பண்ணுறதுக்கு. சொல்லுவேன், அது அப்படியே பேசுவார். பட் அப்புறம் எடுத்துப்பார், ஏன் சொல்கிறோன்றது எடுத்துப்பார் நல்லா. அதாவது ஒரு ஆக்சுவலி என்னென்னா, அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, அவர் பேசிக்கலி மலையாளிங்க. ஆனால் அவர் தமிழ் கற்றுக்கிட்டு தமிழில் இந்த கதையை எழுதியிருக்காரு. இது எத்தனை பேரால் பண்ண முடியுன்றது தெரியல. நான் அது கேட்டு நான் சர்ப்ரைஸ் ஆனேன். சார் எப்படி சார்னா, இல்லை எனக்கு நான் எழுதுனாதான் சார் போது இன்னொரு லாங்குவேஜ் ஒருத்தர் வந்து நம்ம லாங்குவேஜை கற்றுக்கிட்டு அந்த அந்த மெனக்கெடல் எடுக்கிறதுன்றதே எனக்கு வந்து அந்த டெடிகேஷன் வந்து எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது. இன்னொன்று, அது அவருக்கு வந்து அந்த ஃபஸ்ட்டு படம் அப்படின்னு இருந்தாலும் அதை கரெக்டாக ஹேண்டில் பண்ணியிருக்காரு எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே. அவருக்கு என்ன வேணுன்றது வந்து எப்பயுமே கரெக்டாக தெரிஞ்சிருக்கு. நான் அவர்கிட்ட பேசுனதுல எனக்கு இது வேணுன்றது ரொம்ப தெளிவாக இருக்கும். அவர் பேசிக்கலி எடிட்டராக இருந்ததுனால அவருக்கு எடிட்டிங் நாலேஜும் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அதனால் இந்த டீசர் கட்ஸ், ட்ரெய்லர் கட்ஸ் எல்லாமே எனக்கு முதல்லயே காமிச்சிட்டாரு. அப்பயே சார் ரொம்ப நல்லா இருக்குது சார், இப்படி தான் சார் கட் பண்ணோம் அப்படின்லாம் நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். ஸோ கண்டிப்பாக அவரும் வந்து ஒரு ப்ராமிசிங் டிபுட்டாக கண்டிப்பாக அவர் இந்த படத்தில் இருப்பார். தென் கௌரி கிஷன் நல்லா சிறப்பாக பண்ணியிருக்காங்க. நம்ம 96லேருந்து கவனிச்சு வந்திருக்கோம். இதே 96 நான் இங்கே உட்காந்து பார்த்துருக்கேன் உங்கள் கூட. ஸோ நினச்சிட்டே இருப்போம் இவங்களுக்கு சரியான பாத்திரங்கள் அமையலே ஒன்று. இந்த படம் நல்ல பாத்திரமாக அமைஞ்சிருக்கு. ஒரு மருத்துவராக பண்ணியிருக்காங்க, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க.
1 இயர் ஜேர்னி. இந்த ஒரு மூவி பண்ணுறதுக்காக நான் எடுத்த ஒரு ப்ரிப்பரேஷன் வந்து ஒரு 1 இயர் ஜேர்னி இருக்கும். ஸோ அதில் வந்து நிறைய பேருக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். ஸோ அதில் சில பேரை நம்ம வந்து இந்த ஒரு ஸ்டேஜில் சொல்கிறதுக்கு இது ஒரு சான்ஸாக நான் யூஸ் பண்ணுறேன்.
First of all Grand Pictures அவங்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன். Because ஒரு இண்டிபெண்ட் ஃபிலிம் மேக்கருக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். ஃபஸ்ட்டே வந்துட்டு நம்ம நல்ல ஒரு கதை இருந்தாலுமே அதை அப்ரோச் பண்ண போகிறதுக்கு முன்னாடி நம்ம யார்கிட்ட ஒர்க் பண்ணோம் அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு ஒரு கொஸ்டினாக இருக்கும். ஸோ அது இல்லை அப்படின்னு தெரியும் போது நம்ம பக்கத்தில் அப்ரோச் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஸோ அந்த ஒரு விஷயத்தில் வந்துட்டு அவங்க என்னை welcome பண்ணி அந்த ஸ்கிரிப்டை கேட்டு என் மேலே நம்பிக்கை வச்சு அவங்க வந்து இதை வந்து ப்ரொசீட் பண்ணுறதுக்கு எனக்கு கூட நின்னதுக்கு நான் கிராண்ட் பிக்சர்ஸுக்கு நன்றி சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் ஒரு நியூ ஃபேஸ் வேணும் அப்படிங்கிறத நான் தான் வந்து ப்ரொடியூசர் ப்ரொடக்ஷன் கம்பெனிகிட்ட நான் கேட்டிருந்தேன். Because இந்த ஸ்கிரிப்டை பார்த்தாச்சுன்னா ஒரு ஈவன் கிளைமேக்ஸில் கூட அந்த ஸ்கிரிப்டுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு விஷயம் ஒன்று பண்ணியிருப்போம். ஸோ அது வந்து ஒரு நியூ ஃபேஸ் பண்ணும்போது ஆடியன்ஸுக்கு வந்துட்டு அது கனெக்ட் பண்ணுறதுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் நான் கேட்டிருந்தேன். அதுக்குமே அவங்க சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ அப்படி தான் நான் வந்து ஆடிஷன் பண்ணி ஆதித்ய மாதவனை நம்ம வந்து சூஸ் பண்ணோம். அண்ட் ஆடிஷனுமே அவரோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே வந்துட்டு ரொம்ப எக்ஸ்ட்ராஆர்டினரி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணார். அவருக்குள்ளே ஒரு இன்பார்ன் டேலண்ட் இருக்குது அப்படிங்கிறது ஒரு தெரிய வரும்போது அவர்கிட்ட நிறைய எக்ஸ்ட்ராக்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ் இருந்தது. ஸோ அப்படி தான் நான் அவரை வந்து கன்ஃபார்ம் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் கௌரி கிஷன், அஞ்சு குரியன், முனிஷ்காந்த், ஹரீஷ் பேரடி, டைரக்டர் சுந்தரராஜன் சார், வினோத் சாகர் சார், அப்படி நிறைய மாலா பார்வதி, நிறைய பேர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ்டான ஆர்டிஸ்ட் எல்லாருமே வந்துட்டு இந்த ஸ்கிரிப்டுக்கு வந்துட்டு ஒரு சப்போர்ட்டாக உள்ளே வந்தாங்க. அண்டு அஞ்சு கௌரி சொன்ன மாதிரியே ஸ்கிரிப்ட்லேயே வந்துட்டு அவங்களோட இன்வால்மெண்ட் எவ்வளோ இருக்குன்னா, படத்தில் 2 hours 10 minutes duration இருக்குன்னா நான் அவங்களுக்கு ஒரு மோர் தேன் 3 hours கதை நரேட் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த அளவுக்கு வந்து அவங்களோட ஸ்கிரிப்ட் இன்வால்மெண்ட் இருந்தது. அதுவும் எனக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்தது. ஏன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங் சப்ஜெக்ட்னால தான் அவ்வளோ கொஸ்டின்ஸ் வந்துட்டு அவங்க கேட்குறாங்க. ஸோ அது ஒரு கான்ஃபிடென்ஸை நான் ஃபீல் பண்ணேன். அண்ட் சேம் திங் அஞ்சு குரியனுமே அப்படி தான் நிறைய விஷயங்களில் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக ஸ்கிரிப்டில் இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் இருந்தது.